Hi, good evening. இன்னைக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க Varalakshmi pooja வந்து பண்ணுறாங்க அவங்க வீட்டில். ஸோ அதுக்காண்டி எங்கள் ஃபேமிலியை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி நாங்கள் கிளம்பி ரெடியாக இருக்கோம். இப்போ வந்து நேராக அவங்க வீட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு மகியும் தமிழும் மட்டும் இன்னைக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறாங்க, ஏன்னா இன்னைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறனால. ஸோ நான் மட்டும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து canada ல எப்படி Varalakshmi pooja வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பி போகலாம் அவங்க வீட்டுக்கு.
அவங்க வீடு வின்சர் டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது. நாங்கள் முன்னாடி ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸில் தான் அவங்க வீடு இருக்குது. ஸோ வந்து நாங்கள் அம்பாசிடர் பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம கிராஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகணும். அந்த பிரிட்ஜில் பாருங்கள், ட்ரக் எல்லாமே எவ்வளோ க்யூவில் நிற்கிதுன்னு, அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. இந்த பிரிட்ஜ் எப்போவுமே வந்து ஹெவி டிராஃபிக்கில் தான் இருக்கும். அதனால் என் ஹஸ்பண்ட் டனல் வழியாக தான் யூஎஸ்குள்ளே போவாங்க. இதுதான் ரிவர் சைடு. நிறைய டைம் வந்து நாங்கள் நைட்டு தான் வந்திருக்கோம். பகல்லையும் பார்க்க அழகாக இருக்குது. அந்த சைடு யூஎஸ்ஏல இருக்கிற ஜிஎம் பில்டிங்கு இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்குது இங்கேருந்து வியூ பண்ணுறதுக்கு. ஒரு நாளைக்கு பகலில் ரிவர் சைடு வரணும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வந்து வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி. நிறைய வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி கூட இங்கே கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் கார்னிவலை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அவங்க இப்படி தான் வரலட்சுமி பூஜைக்கு வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் யாரும் வரலை, நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரலட்சுமி பூஜைக்கு வந்து வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்தியாவில் இருந்தப்பையும் எங்கேயுமே போனதில்லை. canada வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. சாமியை வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டில் ரோஸ் இருந்துச்சு, ஸோ அதை மட்டும் கொண்டாந்து நான் வச்சேன்.
இது சாமிக்கு என்ன பேரு? வரலட்சுமி தானா?
இவருக்கு வந்து வரலட்சுமி தான். இவங்க பேரு எங்க குலதெய்வ கோயில் சாமி. இவங்க ரேணுகா தேவி.
ரேணுகாதேவி இவங்களா?
இவங்க வந்து ரேணுகா தேவி.
இதுங்களா? Okay okay. ஆ
இதோ இங்க ராமர் சீதை வாங்கி வச்சிருக்கோம்.
சரி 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 சரி. ஓகே ஓகே.
அப்புறம் இங்க வந்து நம்ம குட்டி கிருஷ்ணர், இதோ ரங்கநாதர்.
ம். ஓ ஆமாம், ஸ்ரீரங்கம். ம். நான் போயிருக்கேன்.
அப்புறம் அவரு வந்து
இது ராமரா? அது கிருஷ்ணரா?
இவரு வந்து நாராயணன்.
நாராயணன்.
நம்ம பௌர்ணமி அன்னைக்கு இவர் ரொம்ப விசேஷம்.
ம் ம். சரி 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 சரி.
அவர் உங்களை புக்கு படிக்கிறது ரொம்ப இது. ஒரு புது துணியெல்லாம் வச்சு கும்பிட்டா இன்னும் நல்லது.
கரெக்ட் இல்லை, அதை உட்காந்து இப்போ இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கணும்.
நான் அது குழந்தை இது, அது இப்ப வர குழந்தை இது. உங்க குழந்தை இது புது ட்ரெஸ் இருந்தா எடுத்துட்டு வர சொல்லுங்க.
சரி சரி. இல்லையே, வந்துட்டோமே நாங்கள். சொல்லியிருந்தீங்கன்னா எடுத்து வந்திருப்பேன் நான்.
திடீர்னு தான் வந்துச்சு இது. இன்னும் கிஃப்ட் பண்ணது திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அவங்க வைக்கிறதுக்காக.
சரி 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 சரி.
ஒரு 4-5 ஃபேமிலியை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஃபுட்டு கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்காங்க, இன்னும் கொஞ்சம் செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து சாமிக்கு படைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து செஞ்சுருக்காங்க. சக்கரை பொங்கல், பாசிப்பருப்பு வந்து இந்த இதுக்கு வந்து விசேஷமாக, ஸோ அதனால் சக்கரை பொங்கலாகவே செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து அவியல் செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய வெரைட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் கொத்துன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த வெஜிடபிள் பிரியாணி ஒன்று செய்ய போகிறோம். ஸோ அதுக்காண்டி சைடிஷ்காண்டி இது செஞ்சிட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு. யாராவது ஒருத்தர் வந்து ஸ்லோகம்லாம் சொல்லணுமாமா ஒரு 4:45 அந்த மாதிரி டைமில். ஸோ அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கனால நானே வந்து அந்த கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் சுந்தரகாண்டம், இன்னும் ஒரு 2-3 புக்கு வந்து படிக்க சொன்னாங்க. எனக்கு வந்து இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் செஞ்சதில்லை. கந்த சஷ்டி கவசம் வந்து படிச்சிருக்கேன். நவராத்திரி அப்போ கந்த சஷ்டி கவசம் வந்து படிப்போம் பார்த்தீங்களா, அப்போ படித்தது தான். இப்போ வந்து நிறைய புக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ரீட் பண்ணிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்து பிரிஞ்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் விசா பிரச்சனைனால வெளிநாட்டில் தனித்தனியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து ஒரு 45 டேஸ் வந்து படித்தோன்னா அவங்களுக்கு வந்து நல்லது நடக்குதான். ஸோ இவங்க வந்து 45 டேஸ் இதை படித்து தான் வந்து அவங்களுக்கு விசா கிடச்சிச்சு அப்படின்னு வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. யாராவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சுட்டு மஷ்ரூம் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து உருளைக்கிழங்கு போண்டாக்கு வந்து மசாலா இருக்குது. அவங்க வீட்டில் வந்து ஒரு குட்டி பையன் இருக்கான், ரொம்ப சமத்து. அவனை வந்து பார்த்து ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறோம். அவனுக்கு வந்து பொங்கல் பிடிக்குமாமா, அதனால அந்த பொங்கல் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அவங்க அம்மா வந்து கார்பேஜ் போடுறதுக்காண்டி வெளியே போனாங்க. ஒரே அழுகை, அவங்க அம்மா கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்துட்டு ஏதாவது ரைம்ஸ்லாம் பாடி சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். மஷ்ரூம் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டிருக்கேன். ஸ்ட்ரைட்டாக அந்த பாத்திரத்துலேயே இந்த பிரியாணியை வந்து செஞ்சாச்சு. இப்போ வந்து என்னென்ன ஃபுட்டு அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறத அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள்.
நான் அப்புறமா வீடியோவில் சொல்லுங்க. சவு சவு சட்னியா?
இது வந்து ரசம்,
ரசம். ஓகே. இது வந்து
கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல்.
ம் ம்
இது வந்து கத்திரிக்காய் கோஸு, சாம்பார், முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார்.
கத்திரிக்காய் கொத்து. ம் ம் ஓகே. ம் ம்
இது வறுவல், வாழைக்காய் வறுவல், சுண்டல்.
வாழைக்காய் வறுவல், சுண்டல்.
அவ்வளோதாங்க. பிரியாணியும் அதுவும் ஆயிட்டு இருக்கு.
ஓகே. ம்
அந்த குட்டி பையன் அவங்க அம்மா கொடுக்க கொடுக்க அந்த பொங்கலை வந்து எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிட்டு இருந்தான். பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
இங்க பாரு, மாமா கூட போ, மாமா கூட போ.
Good job.
அக்காக்கு, அக்கா கொடு.
ஒன்னு இங்க இருக்கு, ஒன்னு இங்க இருக்கு.
அங்க பாரு, அண்ணா கொடு, அண்ணா கொடு.
அவன் சாப்பிட மாட்டான், சும்மா வாங்கி வச்சிட்டு இருக்கான். மாமா குடு. இஷ்வா, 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 அக்கா குடு. கிருத்திக்.
அக்கா அக்கா
நீ எல்லாத்தையும் மாமா குடு.
அக்கா சிந்துரா.
எனக்கும் அந்த குட்டி பையன் வந்து பொங்கல் கொண்டு வந்து கொடுத்தான். ஸ்பூன் கீழே விழுந்துருச்சு. ஏன்னா குட்டி பவுல் அப்படிங்கிறதுனால ஒரு கையில் கேமரா வச்சுருக்கனால என்னால் வந்து ஹோல்ட் பண்ண முடியல. பொங்கல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் கழித்து பொங்கல் சாப்பிட்றேன். வீட்டில் வந்து நாங்கள் செய்கிறதே இல்லை. எங்களோட ஹவுஸ் வார்மிங் அப்போ செஞ்சது தான், அதுக்கப்புறம் செய்யவே இல்லை. இப்போ நாங்கள் புடலங்காயில் வந்து பஜ்ஜி போட்டுட்ருக்கோம். கடலை மாவு இருக்குது, அதுக்கப்புறம் போண்டா வேற போடணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு புடலங்காய் பஜ்ஜி செஞ்சிட்ருக்கோம். அவங்க எல்லாத்தையுமே தனியாக செய்கிறத பார்த்தா கஷ்டமாக இருந்தது. அதனால் நானும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து புடலங்காய் பஜ்ஜி போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சிட்ருக்கோம். இது வந்து அவங்களோட ஸ்பெஷல் ரெசிபியாமா. அவங்களுக்கு எண்ணெயில் போட வந்து கொஞ்சம் பயம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து பிஸ்னஸ் செய்கிறனால நான் ஈஸியாக எல்லாத்தையுமே போட்டு கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எல்லா ஃபுட்டுமே ரெடியாக இருக்குது. இன்னும் வந்து ஒரு ஃபேமிலி மட்டும்தான் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் இது மாதிரி வேற ஒருத்தவங்க வீட்டில் இருக்காமம்மா. ஸோ அங்கே போயிட்டு இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன். 7 மணிக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ மணி 8:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் யாருமே வரலை. அதனால் ஃபுட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் my swimming class போகிறனால அவளுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கிட்ஸ் எல்லாம் முதல்ல சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து லேட்டானாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து சாப்பிட்றது ஒரு ஹாப்பி தான். ஸோ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. எல்லாரும் அந்த ஃபங்க்ஷனில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துடுவாங்க. மையோட ஹேரு இந்த நைட்டில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்படியே நாங்களும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.